அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க சில கதைகள். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம். நான் நானாகவே இருப்பேன். அதாவது ஒரு அடர்ந்த கிராமங்க. அந்த கிராமத்துல இளவரசி ஒருத்தவங்க சின்ன வயசுல இருந்து ராஜ மரியாதையோட சகல வசதிகளோடய அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஆனாலும் இளவரசிக்கு அந்த வாழ்க்கையில ஏதோ ஒரு திருப்தி இல்லைங்க. அதாவது எப்படின்னா, இளவரசிக்கு தேவையானது எல்லாமே அவங்க இருக்கக்கூடிய இடத்துலயே அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே அவங்க நினைச்ச உடனே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சுதந்திரம் இல்லாத மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. எப்பயுமே இளவரசி தன்னோட பால்கனியில வந்து நின்று தான் வயசுல இருக்க சின்ன குழந்தைங்கள்லாம் எவ்வளோ ஜாலியாக ஆடி பாடி விளையாடுறாங்க, விருப்பப்பட்ட இடத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு அது மேல ஒரு ஏக்கம் உண்டு. அதே சமயம் இளவரசிக்கு சேவை செஞ்சிட்டு இருந்த ஒரு பெண், அந்த சின்ன பெண்ணுக்கும் ஆசை, பாரு இளவரசி லைஃப் தான் சிறந்த லைஃப், அவங்க பாருங்க அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிது, நம்மளும் ஒரு இளவரசியா பிறந்திருக்கலாமே அப்படின்னு அந்த பணிப்பெண்ணும் விரும்புறா. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அவங்களோட வாழ்க்கையிலிருந்து இன்னொருத்தரோட வாழ்க்கை நம்ம வாழ்ந்தா நல்லா இருக்குமே நினைச்சிட்டே அவங்க வாழ்க்கைய வாழ்றாங்கங்க. இளவரசிக்கு ஒரு 18 வயசு ஆகுது. அப்ப வந்துட்டு இளவரசிக்கு அதாவது இளவரசிக்கு எவ்வளோ அளவுக்கு மணிமகுடம் சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ஆசைப்படுறாங்க. ஆனா இளவரசிக்கு வந்துட்டு நான் இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையிலேயே எனக்கு திருப்தி கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் வந்துட்டு ராணியா மாதிரி நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டு அவங்களுக்குள்ள இருக்கு. அப்ப அதாவது இளவரசி மணிமகுடம் சொல்றதுக்கு ஒரு 10 நாள் இருக்கு. அப்ப வந்துட்டு இளவரசி யோசிக்கிறாங்க, நம்ம நம்ம லைஃப்ல திருப்தியா இருந்துதான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அப்ப வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது பனிப்பெண் பக்கத்திலேயே இருக்கா. அப்ப பனிப்பெண்ணு சொல்றா, அதாவது இளவரசி கேட்கறாங்க பனிப்பெண் கிட்ட, இந்த மாதிரி உன்னோட வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டது எல்லாமே நீ இது பண்ணிருக்கியா அப்படின்னு. அப்ப அந்த பனிப்பெண் சொல்றா, இளவரசி நீங்க கேட்கறதால நான் சொல்றேன், எனக்கு உங்களை மாதிரி வாழ்க்கை வாழணும்னு சின்ன வயசுல இருந்து ஆசை, ஆனா அது கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பிளான் பண்றாங்க. இளவரசி சொல்றாங்க, 10 நாளைக்கு நான் என்னோட ரூம்குள்ளதான் இருக்க போறேன், நான் எனக்கு என்ன வேணுமோ அதை வந்துட்டு ஒரு கடிதம் மூலமா தருவேன், நீங்க அதை எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையிடுறாங்க. அப்ப வந்து இளவரசி வந்துட்டு அந்த பணிப்பெண் இடத்துக்கும் பணிப்பெண் வந்து இளவரசி இடத்துக்கும் வந்துடுறாங்க. வந்துட்டு ரெண்டு பேரும் ஜாலியாகிறாங்க. முத நாள் வந்துட்டு இளவரசி வந்துட்டு வெளியே போறாங்க, அவங்களோட வாழ்க்கையை வாழ்றாங்க, ஜாலியா இருக்கு. அதாவது பணிப்பெண்ணோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பணிப்பெண்ணுக்கும் இளவரசி வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. நாட்கள் செல்ல செல்ல பணிப்பெண்ணுக்கு வந்துட்டு தன்னை யாரோ ஒரு சிறைக்குள்ள, அதாவது தங்க சிறைக்குள்ள அடப்பட்ட மாதிரி தோணுது. என்னடா வாழ்க்கை இது, நம்ம சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சோம், ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா இருந்துச்சு, இப்போ என்னமோ நம்ம சிறைப்பட்டு இருக்க மாதிரி தோணுதேங்கிற ஒரு எண்ணம்.
அதுவே இளவரசி வெளியே போய் பறந்து திரிஞ்சு சந்தோஷமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நிறைய இன்னல்களை சந்திக்கிறாங்க. முள்கள், அது மட்டும் இல்லாமல் உணவுக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. அவங்க சாப்பிட்ட உணவுகள் வேற, இப்போ கிடைக்கக்கூடிய உணவுகள் வேற. இளவரசிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த 10 நாட்கள் முடிஞ்சு வரும்போது 2 பேரும் பேசிக்கிறாங்க. நான் என்னமோ உன்னோட வாழ்க்கை சிறந்ததுன்னு நினைச்சேன், அதாவது இளவரசி சொல்றாங்க. ஆனா இப்போ என்னன்னா எனக்கு என்னோட வாழ்க்கை தான் சிறந்ததா தெரியுது அப்படின்னு. அதுக்கு அந்த பணிப்பெண்ணு சொல்றாங்க, ஆமா இளவரசி, என்னாலேயும் உங்களோட வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை அனுபவிச்சு வாழணும். அதாவது இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியும் இன்னொருத்தவங்க வாழ்ற வாழ்க்கை நல்லதா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்களோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம வாழ்க்கையே சிறந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களாவே வாழ்க்கையை வாழ்றது தான் சிறந்தது.